Good night, Jai Bhim, lover ஆகிய படங்களில் ஹீரோவாக நடித்த manikandan விரைவில் இயக்குனராக போகிறார். அவரின் முதல் படத்தில் யார் ஹீரோவாக நடிக்க உள்ளார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர், உதவி இயக்குனர், டப்பிங் கலைஞர், டயலாக் ரைட்டர் என பன்முக திறமையாளராக வலம் வருபவர் manikandan. இவர் ஜெய்பீம் மற்றும் good night படங்கள் மூலம்தான் புகழ் வெளிச்சம் பெற்றார். ஆனால் அதற்கு முன்னதாகவே ரஜினியின் காலா, vijay sethupathi யின் காதலும் கடந்து போகும், ஹலிதா ஷமீம் இயக்கிய ஜில்லு கருப்பட்டி போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். இது தவிர உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ள manikandan vikram vedha திரைப்படத்தில் டயலாக் ரைட்டராகவும் ஒர்க் செய்துள்ளார். பல குரல்களில் டப்பிங் பேசுவதில் கில்லாடியாக இருக்கும் manikandan நடிகர் vijay sethupathi க்கே 10க்கும் மேற்பட்ட படங்களில் டப்பிங் பேசியிருக்கிறார். அண்மையில் விடுதலை 2 படத்தில் vijay sethupathi க்கு மட்டுமின்றி அந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் கிஷோருக்கும் manikandan தான் டப்பிங் பேசியிருந்தார். இது தவிர கோட் திரைப்படத்தில் விஜயகாந்த் குரல் கொடுத்ததும், வேட்டையன் படத்தில் அமிதாப் பச்சனுக்கு குரல் கொடுத்ததும் manikandan தான். ஹீரோவான பின்னரும் டப்பிங் கலைஞராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் manikandan. ஹீரோவாக good night, lover என 2 ஹிட் படங்களை கொடுத்த manikandan தற்பொழுது kudumbasthan படம் மூலம் ஹாட்ரிக் வெற்றியை ருசித்திருக்கிறார். இன்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ள kudumbasthan திரைப்படம் விமர்சன ரீதியாக அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் இயக்குநராக அறிமுகமாக உள்ளார். manikandan இயக்கும் முதல் படத்தில் ஹீரோவாக நடிக்க போது பாக்ஸ் ஆபீஸ் 1000 கோடி வசூல் செய்த ஒரு நடிகர் தான். அவர் வேறு யாரும் இல்லை, மக்கள் செல்வன் vijay sethupathi தான். இவர் நடித்த ஜவான் படம் 1000 கோடி வசூல் அள்ளிய நிலையில் தற்பொழுது தமிழில் பிஸியாக நடித்து வருகிறார். இவருடன் நீண்ட காலமாக பழகி வரும் manikandan தன்னிடம் உள்ள கதை ஒன்றை சொல்ல அது vijay sethupathi க்கு பிடித்து போனதால் அவருக்கு ஓகே சொல்லிவிட்டாராம். இதனால் விரைவில் manikandan இயக்கத்தில் vijay sethupathi ஹீரோவாக நடிக்க உள்ள படத்தின் அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.